திரு ஜி கே மணியை திரு அன்புமணி ராமதாஸ் பாமகவிலிருந்து நீக்கியிருக்காரு. திரு அன்புமணி ராமதாஸ் வந்து தொடர்ந்து தவறு செய்கிறாரு அப்படின்ட்டு வந்து பாமக தரப்புல இருக்கக்கூடிய பல மூத்த நிர்வாகிகள் வந்து சொல்றதை நம்மளால வந்து கேட்க முடியுது. அது வந்து பாமக வந்து ஒரு அரசியல் களத்துல வந்து ஒரு மிக முக்கியமான கட்சியா வளர்ந்ததுக்கு திரு ராமதாஸ் அவர்கள் மிக முக்கியமான காரணமோ அதே அளவுக்கு திரு ஜி கே மணியும் காரணம் அப்படின்றத திரு ராமதாஸ் அவர்களே பல மேடைகள்ல வந்து சொல்லியிருக்காரு. அதையும் நம்ம கேட்டிருக்கோம். அப்படி கட்சிக்காக தன்னை முழுமையா அர்ப்பணிச்சவர் தான் திரு ஜி கே மணி. தமிழர் கழகம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க நவீன். பாமகவின் செயல் வீரரும் திரு ராமதாஸ் அவர்களின் தளபதியுமான திரு ஜி கே மணியை திரு அன்புமணி ராமதாஸ் பாமகவிலிருந்து நீக்கியிருக்காரு அப்படின்ற ஒரு செய்திகள் இப்ப வெளியாகி இருக்குங்க. இது உண்மையிலே பாமக தொண்டர்களுக்கு மிகப்பெரிய அதிருப்தியும் இந்த ஒரு விஷயம் வந்து மிகப்பெரிய சர்ச்சையும் ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா பாமக யாருது அப்படின்ட்டு கோர்ட்ல ஒரு பக்கம் வந்து கேஸ் போயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு தீர்ப்பை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பரபரப்புக்கு மத்தியில எலெக்ஷன் நெருங்குற இந்த நேரத்துல திரு ஜி கே மணியை வந்து பாமகவிலிருந்து திரு அன்புமணி ராமதாஸ் நீக்கி இருக்காருங்க. திரு அன்புமணி ராமதாஸ் வந்து தொடர்ந்து தவறு செய்கிறாரு அப்படின்ட்டு வந்து பாமக தரப்புல இருக்கக்கூடிய பல மூத்த நிர்வாகிகள் வந்து சொல்றதை நம்மளால வந்து கேட்க முடியுது. அதோட எக்ஸ்ட்ரீமா தான் இந்த ஒரு விஷயத்த நான் பார்க்குறேன். ஏன்னா திரு ஜி கே மணி யாரு, அவர் வந்து பாமகவுக்கு எவ்வளோ உழைச்சிருக்காரு, தொண்டர்கள் மத்தியில் அவருக்கு எவ்வளோ பேர் இருக்கு அப்படின்றது வந்து பாமக தொண்டர்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இன்னைக்கு வந்து அந்த கட்சிக்கு வட தமிழகத்துல ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கு அப்படின்னா அதுக்கு திரு ஜி கே மணியும் மிக முக்கிய காரணம். எப்படி வந்து பாமக வந்து ஒரு அரசியல் களத்துல வந்து ஒரு மிக முக்கியமான கட்சியா வளர்ந்ததுக்கு திரு ராமதாஸ் அவர்கள் மிக முக்கியமான காரணமோ அதே அளவுக்கு திரு ஜி கே மணியும் காரணம் அப்படின்றது திரு ராமதாஸ் அவர்களே பல மேடைகள்ல வந்து சொல்லியிருக்காரு. அதையும் நம்ம கேட்டிருக்கோம். இந்த நிலையில அவரே வந்து கட்சி விட்டு நீக்கிறத செயல் அப்படின்றது வந்து கண்டிப்பா பாமக தொண்டர்கள் இது எப்படி ஏத்துக்க போறாங்க அப்படின்றது வந்து தெரியலங்க. இன்னைக்கே திரு அன்புமணி பின்னாடி வந்து பதவிக்காகவும் அதிகாரத்துக்காகவும் பல நிர்வாகிகள் போறதை நம்மளால பார்க்க முடியுது. ஆனா உண்மையான தொண்டர்கள், பாமகவினுடைய கொள்கைக்காக வந்து நிற்கக்கூடிய உண்மையான தொண்டர்கள் ராமதாஸ் பக்கம் தான் இருக்காரு அப்படின்றதையும் வந்து நம்ம புரிஞ்சிக்க முடியுதுங்க. திரு அன்புமணி ராமதாஸ் பின்னாடி செல்லக்கூடிய பல இளைஞர்களுக்கு திரு ஜி கே மணி அப்படின்னா யாருன்னே தெரியாது. அவர் ஏன் வந்து பாமக தொண்டர்கள் கொண்டாடுறாங்க அப்படின்றதுக்கு ஒரு சின்ன விளக்கம் தான் இந்த வீடியோ நான் வந்து கொடுக்க போறேங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வந்து வன்னியர் சங்கம் அப்படின்ற ஒரு சங்கத்தை திரு ராமதாஸ் அவர்கள் ஆரம்பிக்கிறாரு. அப்போ வந்து திரு அன்புமணி அவர்களுக்கு ஒரு பன்னெண்டு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல திரு அன்புமணி அவர்கள் பிறகு ஒரு பன்னெண்டு வயசு ஒரு வந்து ஒரு சிறுவனா இருக்கக்கூடிய காலகட்டத்துல திரு ராமதாஸ் அவர்கள் இந்த ஒரு சங்கத்தை தொடங்குறாரு. அப்போல இருந்தே திரு ஜி கே மணி திரு ராமதாஸ் அவர்களுடைய ஒரு ஒரு தளபதியா இருக்கார். பல இடங்களுக்கு போயிட்டு வன்னியர் சங்கத்தை வளர்க்கறதா இருக்கட்டும், இல்லை வந்து பல விஷயங்கள் கட்சிக்காகவும் அந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்காகவும் பல ஊர்களில் பல மேடைகள்ல வந்து திரு ஜி கே மணி வந்து போய் பேசுறாரு.
Ramadoss and G K Mani ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த கட்சியை வந்து வளர்க்குறாங்க. அதன் பிறகு வந்து அது ஒரு கட்சியா மாறுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு பாமகவினுடைய பொதுக்குழு கூட்டம் நடக்குது. ஒரு ஒரு அப்ப இருந்த சமயத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா யார் வந்து பாமகவினுடைய தலைவரா வரப்போறாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கியூரியாசிட்டி தொண்டர்கள் மத்தியில இருந்துச்சு. நிறைய பேர் நிறைய பேர்களை வந்து சொன்னாங்க. ஆனா திரு ராமதாஸ் அவர்கள் உச்சரித்த பெயர் தான் வந்து திரு ஜி கே மணி. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு ஆரம்பித்த அந்த ஒரு அரசியல் பயணம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் பாமகவினுடைய தலைவரா திறம்பட செயல்பட்டவர் தான் திரு ஜி கே மணி. கிட்டத்தட்ட இருபத்தைந்து வருடங்களுக்கு மேல வந்து பாமகவினுடைய தலைவராக செயல்பட்டிருக்காரு. அவர் இருந்த அந்த பீரியட் இருக்கு இல்லையா, அது வந்து பாமகவினுடைய ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லாங்க. ஏன்னா அந்த அந்த டியூரேஷன்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட செயற்குழு பொதுக்குழுக்களை வந்து நடத்தியிருக்காரு, முப்பதுக்கும் மேற்பட்ட மாநாடுகளை நடத்தியிருக்காரு, முன்னூறுக்கும் மேற்பட்ட உள்ளூர் மாநாடுகளை நடத்தியிருக்காரு. எப்பவுமே தொண்டர்களோட ஒரு இன்ட்ராக்ஷன்லேயே வந்து இருப்பார். காலையில வந்து ஒரு மாவட்டத்துல ஒரு விழாவில பங்கேற்பாரு, ஈவினிங் வந்து இன்னொரு விழாவில பங்கேற்பாரு. அப்படி கட்சிக்காக தன்னை முழுமையா அர்ப்பணிச்சவர் தான் திரு ஜி கே மணி. அது நான் சொல்லுங்க, திரு ராமதாஸ் அவர்களே வந்து பல மேடைகள்ல இதை வந்து சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு செல்வாக்கு மிக்க ஒரு நிர்வாகி தான் திரு ஜி கே மணி. நீங்க எந்த டைம்ல வேணாலும் அவரை வந்து அப்ரோச் பண்ணலாங்க. அவர் வந்து எம்எல்ஏ இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, ஒரு தொண்டனுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா முதல்ல களத்துல நிக்கிறவர் தான் அவரு திரு ஜி கே மணி. இது வந்து நிறைய பேருக்கு தெரியாது, அன்புமணி கட்சியை வளர்த்தார் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேச்சுக்கள் இருக்கு இல்லையா. அதுக்காக நான் இந்த ஒரு விஷயத்த சொல்ல வரேங்க. இன்னைக்கு பாமக வந்து ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கு அப்படின்றதுக்கு வந்து திரு ஜி கே மணி மிக முக்கிய காரணம் அப்படின்றது திரு அன்புமணி ராமதாஸுக்கும் தெரியும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அன்புமணியை கட்சியினுடைய தலைவராக திரு ராமதாஸ் அவர்கள் அறிவிக்கிறார். அப்படி ராமதாஸ் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி அன்புமணியை வந்து கட்சியினுடைய தலைவராக நியமிக்கலாம் அப்படின்னு சொன்னவரே திரு ஜி கே மணி தான். அதனாலதான் வந்து திரு அன்புமணி ராமதாஸ் இன்னைக்கு கட்சியினுடைய தலைவரா இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல ஜி கே மணி அவர்களே வந்து கட்சியை விட்டு நீக்கிறது அப்படின்றது வந்து எந்த வகையில ஒரு நியாயமான விஷயம் அப்படின்றது தெரியல. ஏன்னா டெல்லி ஹைகோர்ட் வந்து பாமக வந்து திரு ராமதாஸ் அவர்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் சொல்றாங்க. எலெக்ஷன் கமிஷன் வந்து டாக்குமெண்ட்ஸ் படி திரு அன்புமணிக்கு தான் இது வந்து சொந்தம் அப்படின்ட்டு அவங்க ஒரு பக்கம் சொல்றாங்க. இந்த ஒரு கேஸ் அப்படின்றது வந்து சிவில் கோர்ட்ல இப்ப போயிட்டு இருக்கு. கோர்ட் தான் முடிவு பண்ண போது யார் பாமகவினுடைய தலைவர் அப்படின்றது. ஆனா தொண்டர்கள் மனநிலையிலேருந்து நீங்க இதை பார்க்கும்போது ஆஹ் அவங்களுக்கு வந்து திரு அன்புமணி வந்து எவ்வளோ தெரியுமோ அதை விட அதிகமா வந்து திரு ஜி கே மணி அவர்களை தெரியும். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இது பாமக தொண்டர்களுக்கு ஒரு பேர் அதிர்ச்சியான ஒரு நியூஸ் தான். இதை வந்து எப்படி கையாள போறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்க போறோம். அந்த அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து நெருங்கிட்டே இருக்கு. யார் யாரோட கூட்டணி போக போறாங்க, இவங்க ரெண்டு பேருக்குமான அந்த சண்டை வந்து முடிவுக்கு வருமா? ஏன்னா ஜி கே மணி அவர்கள் ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ரெண்டு பேரும் சமாதானம் ஆவாங்க அப்படின்னா நான் இந்த கட்சியிலேருந்து விலக தயார் அப்படின்னு வந்து பெருந்தன்மை ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட கொடுத்திருந்தாரு.
அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த ஒரு பதவி நீக்கம் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுதுங்க. சரி, அன்புமணி யாரோட கூட்டணி போறாரு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணிக்கு தான் போறாரு. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல திரு ராமதாஸ் அவர்கள் என்ன முடிவு எடுக்க போறாரு? ஒருவேளை கட்சியும் சின்னமும் கிடைக்கவில்லை என்றால் சுயேட்சையா போட்டியிட போறாரா, இல்ல தன்னுடைய ஆதரவாளர் கூட சேர்ந்து திமுக கூட்டணியில இடம்பெற போறாரா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். பாமகவினுடைய இந்த ஒரு செயல்பாடுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.